அன்பிற்கினிய Ravanar Kural தோழர்களே, வணக்கம். நான் உங்கள் குரு ராஜாராமன். எஸ்.பி. மேற்கு வம்சேந்திர ரெட்டி தட்லாவின் சட்டவிரோதமான செயல்பாட்டை இந்த வீடியோவில் பார்ப்போமா? 11 ஜனவரி 2024 அன்று புதுச்சேரி மாண்புமிகு கூடுதல் மாவட்ட முனிசிப் அவர்கள் மங்களம் ஸ்ரீ ஈஞ்சோலை வாழியம்மன் கோயிலுக்கு சொந்தமான இடத்தில் சட்டப்பூர்வமாக குடியிருந்து வரும் ஜனார்த்தனன் என்பவருக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் அவர் குடியிருந்து வரும் இடத்தில் யாரும் எந்தவித தொல்லையும் கொடுக்கக்கூடாது என்று தடையாணை பிறப்பித்து உள்ளார். இந்த நிலையில் மங்களத்தைச் சேர்ந்த செந்தில் என்கின்ற புருஷோத்மன் அவர்கள் பொக்கிலனை வைத்து ஜனார்த்தனன் இருக்கும் வீட்டை இடித்து தள்ள வேண்டும் என்ற கெட்ட எண்ணத்தோடு ஜனார்த்தனன் வீடு ஒட்டி சுமார் 10 அடி ஆழத்திற்கும் சுமார் 30 அடி நீளத்திற்கும் குழியை நோண்டி சட்டவிரோதமான காரியங்களை செய்து கொண்டிருந்த பொழுது அந்த குற்றத்தை ஜனார்த்தனத்தின் மகள் சங்கீதா அவர்கள் செந்திலிடம் ஏன் இப்படி சட்டத்துக்கு உரமாக செய்கிறாய் என்று தட்டி கேட்டதற்கு செந்தில் அவர்கள் சங்கீதாவின் துப்பட்டாவை பிடித்து இழுத்து மானபங்கப்படுத்தி அசிங்கமான வார்த்தைகளால் திட்டியது பற்றி 12/1/2024 அன்று சங்கீதா கொடுத்த புகார் மீது எந்தவித நடவடிக்கையையும் எடுக்கக்கூடாது என்று குற்றவாளியை தண்டனையிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்ற தீய எண்ணத்தோடு மங்களம் எஸ்ஐ சண்முக சத்யாவிடம் வாய்மொழி உத்தரவை வம்சேந்திர ரெட்டி தட்லா அவர்கள் உத்தரவிட்டதன் பேரில் சங்கீதா கொடுத்த புகாரின் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் வம்சேந்திர ரெட்டி தட்லாவும் எஸ்ஐ சண்முக சத்யாவும் நீதிமன்றத்தை அவமதிப்பு செய்ததோடு சங்கீதாவை மானபங்கப்படுத்தியது சம்பந்தமான புகாரின் மீது இன்று வரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் இந்த குற்றச்செயலுக்கு துணை போய் கொண்டிருந்தார்கள். இது சம்பந்தமாக அனைத்து உயர் அதிகாரிகளுக்கும் புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. விரைவில் இந்த நீதிமன்ற அவமதிப்பு செய்ததற்கும் சங்கீதாவை மானபங்கப்படுத்தியது சம்பந்தமாக கொடுத்த புகாரின் மீது சட்டப்படி வழக்கு பதிவு செய்யாமல் இருப்பதற்கும் எஸ்.பி. வம்சேந்திர ரெட்டி தட்லாவும் எஸ்ஐ சண்முக சத்யாவும் சட்டத்தின் பிடியில் மாட்டி சின்ன பின்னம் ஆகப்போவது நிச்சயம். மேலும் ஜனார்த்தனன் அவர்கள் இந்த ஈஞ்சோலை வாழியம்மன் கோயிலின் நிலத்தை ஆக்கிரமிப்பு, அதாவது அந்த நிலத்தை சட்டத்துக்கு விரோதமாக அபகரிக்கும் எண்ணத்தோடு செயல்படும் நபர்கள் மீது சம்பந்தப்பட்ட அதிகாரிக்கு புகார் கொடுத்துள்ளார். நிச்சயமாக அந்த அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பார்கள் என்று காத்திருக்கிறார். அப்படி நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஜனார்த்தன் அவர்கள் வழக்கு தொடர்ந்து ஈஞ்சோலை வாழியம்மனுக்கு சொந்தமான அசையும் பொருள், அசையா பொருள் அனைத்தையும் காப்பாற்றுவதற்கு சபதம் எடுத்துள்ளார் என்பதை தங்களுக்கு இதன் மேல் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.